இவர்தான் தல அஜித் அப்படின்னு மோடி அவர்கள் கிட்ட அமித்ஷா சொல்ல, அப்ப பத்ம பூஷன் விருது வாங்குறதுக்காக நடந்து போன அஜித் அந்த இடத்துல அவர் செஞ்ச செய்கை சம்பவம் அந்த ஒட்டுமொத்த அரங்கத்துல இருந்த விஐபிக்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாருமே அஜித் அவருடைய செய்கையை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. முக்கியமா அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அஜித் இவர்தானா அப்படின்னு பார்த்து வியந்தது மட்டும் இல்லாம அஜித் அவர்கள் செஞ்ச செய்கையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு வியந்து போயிருக்காரு. அதாவது சமீபத்துல ஆளுநர் அமித்ஷா, மோடி எல்லாரும் முன்னிலையிலுமே நாட்டின் மிகப்பெரிய விருதுக்கான இந்த விழா மிக பிரம்மாண்டமா நடந்துச்சு. ஸோ இந்த விருது வாங்குறதுக்காக வரிசையா நிறைய பேர் அடுத்தடுத்துன்னு வந்து போனாங்க. வந்து போனவங்க எல்லாருமே அங்க நின்றுகிட்டு இருந்த ஆளுநர் அவங்களுக்கு மட்டும்தான் குனிஞ்சு வணக்கம் செலுத்தி மரியாதையும் கொடுத்து அந்த விருதுகளை வாங்கிட்டு போனாங்க. ஆனா அஜித் அவர்களுடைய பெயரை சொல்றப்ப அஜித் அவர்கள் எந்திரிச்சு முதல்ல அந்த அரங்கத்தை சுற்றி அங்க இருக்கிற மிகப்பெரிய மனிதர்கள் அவங்க எல்லாருக்குமே வணக்கம் வச்சு சுற்றி எல்லாருக்குமே நின்று வணக்கம் வச்சுட்டு அதுக்கு அப்புறமாக தான் அங்க இருந்து எழுந்து நடந்து வந்து ஆளுநர் அவங்களுக்கு முன்னாடி நின்று அவங்களையும் குனிந்து வணங்கிட்டு நேரடியாக அந்த விருதை வாங்குறதுக்காக ஆளுநர் அவங்கள நோக்கி அஜித் நடந்து போயிருக்காரு. இப்படி இருக்க அஜித் அவருடைய பெயரை அங்க அனௌன்ஸ் பண்ண உடனே அமித்ஷா மோடி அவர்கள் கிட்ட இவர் தான் அஜித் அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கிட்ட ஏதோ பேசியிருக்காரு. ஸோ மோடி அவர்களும் பார்த்தீங்கன்னா அஜித் அவர் கிராஸ் பண்ணி போறப்ப ஒரு புன்னகையுடன் முகத்துடன் வியந்து அஜித் அவர்களை பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அஜித் அவர்கள் ஆளுநருக்கு மட்டும் இல்லாம அங்க இருந்த எல்லாருக்குமே வணக்கம் வச்சுட்டு அந்த விருதை வாங்கிட்டு போனது. இதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாருமே எப்படி நடந்துக்கிட்டாங்க, ஆனா அஜித் அவர்கள் எப்படி நடந்துகிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு அங்க இருக்கிற எல்லாரையுமே அஜித் அவர்கள் ஒரு நிமிடம் அவரை பத்தி பேச வச்சு எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தியிருக்காரு. ஸோ இதை பார்க்குற எல்லாருமே இந்த விருதுக்கான பொருத்தமான ஆளாக அஜித் அவர்கள் இருப்பாரா அப்படின்னு தான் இந்த விருதை அனௌன்ஸ் பண்ணப்ப எல்லாருமே பேசினாங்க. ஆனா இப்ப நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு விருதுக்கு தகுதியானவர் தான் அஜித் அப்படின்னு தான் எல்லாருமே அஜித் அவர்களை புகழ்ந்துகிட்டு வராங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாமே தற்போது வைரல் ஆகிக்கிட்டு வருது. அந்த வீடியோவை முழுசா இங்க நீங்களே பாருங்க.
Shri Pankaj R. Patel.